வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இப்போ இந்த நிதிநிலை அறிக்கை வரப்போகுது, பட்ஜெட் வரப்போகுது. இப்போ பொதுவாக பட்ஜெட் வந்ததுலேருந்து நிறைய கோரிக்கைகள், அதாவது இது அனைத்தும் கார்ப்பரேட்டுகளுக்கு சாதகமாக இருக்குது, மக்கள் பிரச்சனைகள் குறித்து எதுவும் இல்லை, அப்படியே அறிவித்தாலும் அறிவிப்புகள் விளம்பரமாகவே இருக்கிறது, எதுவும் நடைமுறைக்கு வருவதில்லைங்கிற விமர்சனம்லாம் இருக்குது. இப்போ மீண்டும் பட்ஜெட் வரப்போகுது அப்படிங்கிற அடிப்படையில் பல்வேறு தரப்பிடமிருந்து பல்வேறு கோரிக்கைகள் வந்திருக்கு. குறிப்பாக நம்ம தமிழ்நாடுடமிருந்து பார்த்தீங்கன்னா பத்து ஆண்டுகளாக இந்த பட்ஜெட்டில் தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை தமிழ்நாட்டை சேர்ந்த அரசியல் கட்சிகள் வந்து தொடர்ச்சியாக அந்த விமர்சனத்தை வச்சுருக்கிறாங்க. இப்போ ச பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரி விமர்சனம், ரயில்வே துறை, கட்டுமானத்துறையில் வந்து தமிழ்நாட்டிற்கான முதலீடுகள் அது குறித்த அறிவிப்புகள் வருவதில்லை அப்படிங்கிற விஷயம் இருக்குது. தமிழ்நாடு ஒரு வளர்ந்த மாநிலம் இந்தியாவிலேயே, ஆனால் வளர்ச்சிக்கான எந்த இதுவுமே இவங்க ஒதுக்குவதில்லைன்னு. இப்போ பாருங்கள், உதாரணத்துக்கு மதுரையிலேருந்து கோயம்புத்தூருக்கு காலையில் வந்து கிடையாது, பகல் நேரத்தில் ப ப நண்பகல் நேரத்தில் ட்ரெயினே புதிய ரயில் எதுவுமே இயக்கப்படல இந்த பத்து ஆண்டுகளாக. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அகல ரயில் பாதை பிராட்கேஜ் உருவாக்கப்பட்ட பின்பும் பத்து ஆண்டுகளாக ரயில் வந்து அந்த இடத்துல தமிழ்நாட்டுக்குனாலே திட்டங்கள் வருவதில்லை, ரயில்வே திட்டங்கள், ரயில் பாதைகள், நான்கு வழிச்சாலை பணிகள் எதுவாக இருந்தாலும் வட மாநிலங்களை ஒப்பிடுகையில் மிக மிக பின்தங்கிய மாநிலங்களாக தென் மாநிலங்கள் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு இருக்குது. இதை தமிழ்நாட்டு எம்பிக்கள் இன்னும் அதிகமாக குரல் கொடுக்கணும். சு வெங்கடேசன் போன்றவர்கள் இதை நல்லா ஆதாரத்தோட பட்டியலோடு எடுத்து பேசுகிறாங்க தமிழ்நாட்டு வாழ்வாதாரம் குறித்து. அது உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த ரயில்வே அப்படிங்கிற விஷயங்கிறது தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் தொடர்ந்து வஞ்சிக்கிறாங்க. இந்த ரயில்வே திட்டங்கள் ஒதுக்குறதுல, தமிழ்நாட்டுக்கு பிராட்கேஜ் கொடுக்கறதுல, பிராட்கேஜ் கொடுத்தாலும் அங்கே ட்ரெயினை விடுறதில்ல, இது எல்லாவற்றிலும் ஒரு பாரபட்சமான நிலையில் வந்து தமிழ்நாடு தொடர்ச்சியாக இருக்குது. இது வந்து பத்து ஆண்டுகளாக ட்ரெயின் இயக்கலை. இப்போ உங்கள் மோடி ஆட்சி வந்திருக்குல்ல, பத்து ஆண்டுகளாக ட்ரெயினை இயக்குவதே கிடையாது. இவங்க வந்து அந்த மாதிரி விஷயங்களில் வட இந்தியாவோட ஒப்பிடும்போது முதலீடுகள் பார்த்தீங்கன்னா இப்போ உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்களுக்கு கடந்த பத்து வருஷமாக எவ்வளோ ஒதுக்கி இருக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ ஒதுக்கி இருக்கிறாங்க, இந்த மாதிரி போக்குவரத்து நான்கு வழிச்சாலை இதுன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தில் ஒரு பங்கு கூட தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க ஒதுக்கலை. ஆனால் பீகார், உத்தரப்பிரதேசத்துக்கு வந்து அவங்க வந்து இஷ்டத்துக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்கு அந்த பங்குலேருந்து ஐந்தில் ஒரு பங்கு கூட ஒதுக்கலை. இந்த விஷயங்கள்லாம் இந்த பட்ஜெட்டில் கடுமையான கேள்விகள் எழுப்பப்பட வேண்டும் தமிழ்நாட்டின் சார்பாக. தமிழ்நாட்டின் சார்பாக இது இருக்குது. இது தவிர்த்து இந்தி பேசாத மாநிலங்கள் எல்லாவற்றிற்கும் இது மாதிரியான பிரச்சனைகள் நிதி ஒதுக்கீடுகளில் கோரிக்கைகள் இருப்பதால் இதையெல்லாம் இப்போ இருந்தே நம்ம பேச ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதை நம்ம ஒரு தமிழ்நாட்டு ஊடகமாக இந்த கோரிக்கையை மக்கள்கிட்ட வைக்கிறோம். மக்களும் இது குறித்து தொடர்ந்து பேச வேண்டிய தேவை இருக்குது. அது மட்டும் இல்லை, இது ரயில்வே, கட்டுமானம், இன்வெஸ்ட்மெண்ட் இதில் பாரபட்சம் தமிழ்நாட்டுக்கு காட்டப்படுது, நார்த் இந்தியாவுக்கு அதிகம் கொடுக்குதுங்கிறத பேசுகிறாங்க. நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த அரசியல்வாதிகள் பேசியிருக்கிறாங்க, சு வெங்கடேசன் எம்பி பேசுகிறாங்க, திமுக காரங்க பேசுகிறாங்க, இதெல்லாம் ஓகே.
ரொம்ப முக்கியமான இது. ஹெல்த் மினிஸ்டராக நட்டா இருந்தபோது ஒரு செங்கலை நட்டு வச்சார் எய்ம்ஸுக்கு. அதற்கு பிறகு அவர் பாஜக தலைவராயிட்டார். இப்பயும் அதே இடத்துல தான் இருக்குது. பிற மாநிலங்களில் அந்த நேரத்தில் உருவாக்குனதெல்லாம் இப்போ பெரிய பெரிய கட்டடங்கள் ஆயிடுச்சு. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் அப்படியே இருக்குது. பத்து வருஷமாக அப்படியே இருக்குது. இந்த நைன்டி சிக்ஸ்னு ஒரு படத்தில் ரொம்ப தூரம் போயிட்டியா ராம் அப்படின்னு கேட்குறப்ப நீ எங்கே விட்டியோ அங்கே தான் இருக்கேன் ஜானுங்கிற மாதிரி ஒரு டயலாக் வரும்ல, விஜய் சேதுபதியும் திரிஷாவும் பேசுகிற மாதிரி. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் செங்கலை வச்சுட்டு நட்டுட்டு எங்கே போனீங்கன்னா எங்கேயும் போகல, அங்கேயே தான் இருக்கேங்கிற மாதிரி இவங்க எய்ம்ஸ் அடிக்கல் நாட்டுனது அப்படியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல். இது கேட்க நகைச்சுவையாக இருந்தாலும் எவ்வளோ ட்ராஜடி பாருங்கள். ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு கட்டுமான துறையிலையோ வேறு சில முதலீடுகளோ ரயில்வே துறையோ இந்த மாதிரி எய்ம்ஸ் இதோ இதெல்லாம் அறிவிச்சுட்டு அப்படியே விட்டுறது. ஆனால் கார்ப்பரேட்டுகளுக்கு மட்டும் ஒவ்வொரு ஆண்டும் இவங்க அறிவிக்கிற தொகைங்கிறது அதிகரித்துக்கிட்டே போகுது. அதை இவங்க ஒழுங்குபடுத்தி நேர் செஞ்சாலே இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட மாநிலங்களுக்கு இவங்க கொடுத்துடலாம். ஆனால் இவங்க அப்படி செய்வதில்லை. ஜிஎஸ்டி இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களில் வந்து ரொம்ப மோசமாக தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறாங்க, தென்னிந்தியாவை வஞ்சிக்கிறாங்க. அதனால் ஜிஎஸ்டிங்கிறது ஒரு வரி பயங்கரவாதம் அப்படின்னு எதிர்க்கட்சிகள், பொருளாதார நிபுணர்கள், இடதுசாரி சிந்தனையாளர்கள் தொடர்ந்து சொல்கிறாங்க. அப்போ ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஜிஎஸ்டி குறித்து புது புது கதைகளை அவங்க கட்டிவிட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நினைக்கிறேன், தமிழ்நாட்டோட உத்தரப்பிரதேசம் தான் அதிக ஜிஎஸ்டி வரி வசூலை தருது, இந்த நாட்டுக்கு நிறைய வசூல் தருவதில் உத்தரப்பிரதேசம் முதன்மையானதாக இருக்கிறது அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சாங்க. அது என்ன ஏது எந்த அடிப்படையில் சொல்கிறாங்க அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா, ராமர் கோயில் வந்ததுனால இங்கே பொருளாதாரம் அதிகரிச்சிருச்சுங்கிற ஒரு கற்பிதத்தை உண்டு பண்ணி அதனால் ஏறிடுச்சுங்கிற ஒரு புள்ளி விவரத்தையும் அவங்க காமிக்கிறாங்க. என்னன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதத்தில் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் ஜிஎஸ்டி வரி வசூலுங்கிறது பன்னிரெண்டாயிரத்தி இரநூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய். தமிழ்நாடு அப்போ பன்னிரெண்டாயிரத்தி இரநூத்தி பத்து கோடி ரூபாய். ஸோ தமிழ்நாட்டோட உத்தரப்பிரதேசம் தான் உங்களுக்கு கூட. பார்த்தீங்களா, உத்தரப்பிரதேசம் நிறைய அந்த நாட்டுக்கு வரி தருது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உண்டு பண்ணுறாங்க. ஆனால் இந்த ஒரு மாதத்தினுடைய இந்த ஃபிகர், இந்த அளவை மட்டும் வச்சுக்கிட்டு உத்தரப்பிரதேசம் முன்னேறிச்சுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு நிதியாண்டு மார்ச் மாதத்துடன் முடிவடைவதால் ஏப்ரல் மாத வரி வசூல் மற்ற மாதங்களை விட சற்று அதிகமாக அதிகமாக இருக்கும். இதன் வாயிலாக உத்தரப்பிரதேசம் தமிழ்நாட்டை முந்தியது. அடுத்த மே மாதமே வரி வசூலில் மீண்டும் தமிழ்நாடு முதலிடத்தை பிடித்துள்ளது. இதுதான் இவங்க மேலோட்டம் பார்த்தீங்கன்னா இப்படி ஏதாவது ஒன்று, வட இந்தியா சிறப்பாக இருக்குது, வட இந்தியா தான் பொருளாதாரத்தில் சிறப்பு, வர வட இந்தியா தான் தமிழ்நாட்டை விட சிறப்புன்னு இவங்க சொல்லுவாங்க. ஏன்னா யதார்த்தமான புள்ளி விவரங்கள் ஃபிகர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தென்னிந்தியா தான் உங்களுக்கு அதிகமாக வரி ஈட்டி தரக்கூடிய மாநிலங்களாக இருக்குங்கிறது ரொம்ப தேடி கண்டுபிடிக்க, கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லாதங்கிற மாதிரி தமிழ்நாடு, மகாராஷ்டிரா இந்த மாதிரி மாநிலங்கள் தான் முதன்மையாக இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இவங்க பாருங்கள், ஒரு ஐந்து மாதத்துக்கு ஆறு மாதத்துக்கு ஒருக்க உத்தரப்பிரதேசம் திடீர்னு முன்னேறிடுச்சு, உத்தரப்பிரதேசம் நிறைய வரி தந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேலையாக இருக்கும். அந்த ஒரு மாதம் ஏதாவது ஏறி இருக்கும், அந்த ஒரு மாதம் ஏதாவது நிகழ்வு நடந்திருக்கும். இதை வச்சுக்கிட்டு இதை விட அதுவும் அது அவங்களோட மக்கள் தொகையோடு ஒப்பிடும்போது அது ஒரு அளவே கிடையாது. இருந்தாலும் இப்படி ஒரு விஷயத்தை தருவாங்க. ஆனால் உண்மையான ஜிஎஸ்டி நிலவரம் வரி விகிதம் இந்தியாவுக்கு அதிகம் தருகிறது தமிழ்நாடு தான். அது புள்ளி விவரத்தை பார்த்தீங்கன்னா கடந்த ஆறு வருஷம் மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஜிஎஸ்டி வரி வசூலில் தமிழ்நாட்டுக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் இடையே உள்ள வரி வசூல் இடைவெளிங்கிறது ரொம்ப கேப். தமிழ்நாட்டுடைய வரிங்கிறது உத்தரப்பிரதேச வரி பார்த்தீங்கன்னா அவ்வளோ இடைவெளி இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் பதிமூணு பர்சன்டேஜ் வித்தியாசம் இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இப்போ சமீபத்தில் பார்க்கும்போது பதினாறு பர்சன்டேஜ் கேப் இருக்குது. அவங்களுடைய மக்கள் தொகை என்ன, தமிழ்நாட்டோட மக்கள் தொகை என்ன, ஒப்பிட்டு பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, இவங்க இந்த தூக்கி வச்சு கொண்டாடுகின்ற இந்தி பேசும் மாநிலங்கள், ஹிந்தி பெல்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்திய சராசரியை விட குறைவாக தான் ஜிஎஸ்டி வரி வசூல் இருக்குது. இந்தியாவின் ஜிஎஸ்டி வசூல் சராசரிங்கிறது ப பதினொன்று புள்ளி ஏழு விழுக்காடு வசூ வரி வசூல் இந்தியாவினுடைய தேசிய அளவிலான சராசரி. ஆனால் உத்தரப்பிரதேசம், பீகார், மேற்கு வங்கம், மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் ஆகிய ஆறு அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலங்களில் அஞ்சு மாநிலங்களில் தேசிய சராசரி வளர்ச்சியை கூட எட்டவில்லை. இவங்கெல்லாம் ஹிந்தி பேசுகிற மாநிலங்கள், மக்கள் தொகை அதிகம் உள்ள மாநிலங்கள். நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த ஹிந்தி பேசுகிற மாநிலங்களை தான் தூக்கி பிடிச்சி ஆஹா வரி வசூல் தருதுன்னு இவங்க பிம்பத்தை கண்டடிப்பாங்க. அப்புறம் அதிக மக்கள் தொகை கொண்டதுங்கிற பேரில் தான் ஹிந்தி பேசுகிற மாநிலங்களுக்கு தொகுதி மறை வரிங்கிற பேரில் எம்பி சீட்டுகளை அதிகரிக்கிறது, நிதியை அதிகம் தர்றது, இதெல்லாம் எதை சொல்லி நியாயப்படுத்துவாங்க இவங்க? மக்கள் தொகை அதிகமாக இருக்குன்னு. ஆனால் அந்த மக்கள் தொகை அதிகம் உள்ள மாநிலங்களில் தேசிய சராசரி அளவு கூட அவங்க வரி அங்கேருந்து வசூ வசூல் பண்ணுறதில்ல. ஆனால் இந்தி பேசாத மாநிலங்கள், மகாராஷ்டிரா, தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் தான் பொருளாதார ரீதியாக முன்னேறிய மாநிலமாகவும் இருக்குது, அதிக வரி தரக்கூடிய மாநிலமாகவும் இருக்குது அப்படிங்கிறது புள்ளி ஒவ்வொரு ஆண்டும் இந்த தான் புள்ளி விவரமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மொத்த ஜிஎஸ்டி வரி வசூலில் எழுபது லட்சத்திற்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட இருபத்தி ஓரு மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள் எவ்வளோ தொண்ணூத்தாறு பர்சன்டேஜ் பங்கீடு செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் உத்தரப்பிரதேசம் இந்த மாதத்தில் மட்டும்தான் தமிழ்நாட்டை அதிக ஜிஎஸ்டி வரி வசூல் செஞ்சுள்ளது. அதிக மக்கள் தொகை கொண்டதில் இந்த ஒரே ஒரு மாதம் மட்டும்தான். ஆனால் ஜிஎஸ்டி அறிமுகம் செய்யும்போது இவங்க சொன்னது என்னன்னா, அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலங்கள் அதிகமாக ஜிஎஸ்டி வரி வசூல் செய்யும், அதனால் அந்த மாநிலங்களுக்கு அதிகமான முதலீடுகள், திட்டங்கள், இந்த மாதிரி ரயில்வே எல்லாமே அவங்களுக்கு செய்யணும்னு சொல்லி ஜிஎஸ்டி இவங்க உருவாக்கும் போதே இந்தி பேசுகிற மாநிலங்களுக்கும் வட இந்தியாவுக்கும் செய்யணும், தமிழ்நாடு உட்பட பிற மாநிலங்கள்லேருந்து உழைப்பை உறிஞ்சணுங்கிற அடிப்படையாகவே இதை செஞ்சுருக்காங்கங்கிற விஷயம்லாம் இப்போ தான் நமக்கு தெரியுது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், ராஜேஷ் வரி வசூலில் ரொம்ப பின்தங்கி இருக்கிறது அதுதான். மக்கள் அதிகமாக இருக்கிறான், மக்கள் வளர்ச்சி அங்கே அதிகமாக இருக்குது, மக்கள் தொகை அதிகம் இருக்குன்னா அவன்கிட்ட ஹியூமன் ரிசோர்ஸ், அவன்கிட்ட உழைப்பு, உற்பத்தி, வரி அதிகமாக வந்து இந்த நாட்டை அதிகமாக வளப்படுத்த வேண்டியது அவன் தானே, அவன்கிட்ட தானே மக்கள் வளம் இருக்குது. ஆனால் அவன் வந்து ஒன்றுமே வரி வசூல் தராமல் மக்கள் தொகை குறைவாக உள்ள தமிழ்நாடு, மகாராஷ்டிரா இந்த மாதிரி மாநிலங்கள்லேருந்து வரி வசூல் வந்து அதிகமாக இருக்குது. ஜிஎஸ்டியில் வரி வசூல் செய்யறது தமிழ்நாடு வந்து முன்னிலையில் இருக்குது.
அப்போ இவர்கள் உருவாக்குற எல்லா பிம்பமும் பொய். அப்பப்போது உத்தரப்பிரதேசம் ஜிஎஸ்டி வரி வசூல் செய்யுது, அதிகமாக வரி வசூல் செஞ்சுருக்காங்க, இந்தியாவுக்கு லாபம் என்று சொல்வதும் பொய். அப்புறம் இன்னொரு புறம் அதிக மக்கள் தொகை இருக்குது, அதனால் அவங்களுக்கு நாங்கள் நிறையா செய்கிறோம் அப்படி என்று சொல்வதும் பொய். ஏன்னா அவங்க அதிக மக்கள் தொகைங்கிற க கான்செப்ட் எதுக்காக? இந்திய ஒவ்வொரு மக்கள் தொகையும் அதிகரிப்பா, இதனால் நீ நாட்டுக்கு என்ன செய்கிற, நாட்டுக்கு என்ன வரி கொடுக்குற, நாட்டுக்கு என்ன உற்பத்தி தரங்கிற அடிப்படையில் தானே அந்த மக்கள் தொகையை இதை நம்ம பெருமையாக பார்க்குறோம். ஆனால் நீங்கள் அவ்வளோ மக்கள் தொகையை வச்சுக்கிட்டு அவ்வளோ குழந்தை பேர் எல்லாம் வச்சுக்கிட்டு ரொம்ப ஒரு வறுமையிலையும் ரொம்ப பொருளாதாரத்தில் பின்தங்கியும் இந்த நாட்டுக்கு எதுவும் செய்யாமல் நல்லா இருக்க மாநிலங்களிடமிருந்து எடுத்து செய்யக்கூடிய நிலையில தானே அந்த மாநிலங்கள் இருக்குது. இந்த உண்மையை புட்டு புட்டு வைக்கிறதுனால தானே நீங்கள் போட்டுக்கிட்டு ஊபியை காப்பாற்றுற வேலையில், பீகாரை காப்பாற்றுற வேலையில் தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ ஜிஎஸ்டிலாம் நாங்கள் அறிவிக்க மாட்டோம், ஜிஎஸ்டி டீட்டெயிலாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. நாம் இங்கே தமிழர் என்பதனாலேயோ தென்னிந்தியாங்கிறனாலேயோ எந்த உரிமையும் கேட்கல. நாம் செய்திருக்கிறோம், செய்து கொண்டு இருக்கிறோம், நம்ம உழைப்பு தான் அங்கே போய்கிட்டு இருக்கு. இந்த அரசியலை தான் நம்ம பேசுகிறோம். இதில் எந்த இடத்துலையும் தமிழ், தமிழர், தமிழ்நாடுங்கிற எந்த ப்ரைடும் நமக்கு இல்லை. டே நாங்கள் உழைக்கிறோம்டா, நாங்கள் கொடுத்துருக்கோம், எங்களுக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்கிற? அவன் கொடுக்கவே மாட்டேங்கிறான், அவனுக்கு எங்கள்கிட்ட இருந்து எடுத்ததெல்லாம் நிறையா கொடுக்குறியே. இதைத்தான் நமது நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் கேட்டாங்க. இதில் நீ ஹிந்தி பேசுகிறவன், நான் தமிழங்கிற பிரச்சனையே கிடையாது. நான் அதிகம் கொடுக்குறவன், நீ அதிகம் பலன் பெறுறவன், எனக்கு எங்கே என்னுடைய நிதி எங்கே, எனக்கான நீதி எங்கேன்னு தான் கேட்குறோம். ஆனால் இதை அவங்க ட்விஸ்ட் பண்ணி பேசுவாங்க. பிடிஆர் அதை தானே கேட்டார், ஜிஎஸ்டி கவுன்சில்னா என்ன, ஜிஎஸ்டி கவுன்சிலில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கோவாவும் தமிழ்நாடும் ஒன்றா, அதிகமாக கொடுக்குறோன்னு ஒன்றுமே கொடுக்காதுன்னு ஒன்றான்னு கேட்டால் சம்மந்தமே இல்லாமல் எல்லாம் இந்தியாக்குள்ளே தானே இருக்குது. உண்மைதான், எல்லாம் இந்தியாக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் இதில் ஒரு குறிப்பிட்ட இந்தியர்கள் உழைச்சிக்கிட்டே இருக்கான், ஒரு குறிப்பிட்ட இந்தியர்கள் அதை பலன் பெற்றுக்கிட்டே இருக்கிறான்னா அப்போ அது பாரபட்சம் வரதானே செய்யும். பாரபட்சத்தை ஏற்படுத்துவது நீங்கள், ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைக்கிறது தமிழ்நாடு. இதைத்தான் பிடிஆர் பேசினார், இதைத்தான் இப்போ தங்கம் தென்னரசு கேட்குறாங்க, இதைத்தான் பெரியார் அண்ணா பேசினாங்க. வடக்கு அப்படிங்கிற விஷயம் எப்படி உருவாக்கப்படுது, இந்த டெல்லி ஒன்றியம்ங்கிற கான்செப்டே வடக்குக்காக உருவாக்கப்படுது, இது தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பொருளாதார ரீதியாக எதுவுமே செய்யறது இல்லைங்கிறத பெரியார் பேசினார், அறிஞர் அண்ணா பேசினார். இப்போ இப்போ வரையும் நம்ம அதை பேசிக்கிட்டு இருக்கோம். அதை மழுப்புவதற்கான எல்லா வேலையும் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ பாருங்கள், தமிழ்நாடு மக்கள் தொகையில் உத்தரப்பிரதேசத்தில் மக்கள் தொகை மூன்றில் ஒரு பங்கு தான். ஆனால் ஜிஎஸ்டி வசூல் சுமார் பதினாறு பர்சன்ட் அதிகமாக இருக்குது. எவ்வளவு பெரிய ஒரு கொடுமை பாருங்கள். அவனை விட மூன்றில் ஒரு பங்கு இருக்கிற நாம பதினாறு பர்சன்டேஜ் அவனை விட அதிகமாக இந்த நாட்டுக்கு உற்பத்தி தரோம். இப்போ நமக்கு கேட்கக்கூடிய உரிமை இருக்கிறதா இல்லையா? ஒரு தமிழனாக, ஒரு இந்தியனாக, ஒரு வரி கட்டுபவனாக, ஒரு நியாயவானாக நமக்கு எல்லா உரிமையும் இருக்கா இல்லையா? இதைத்தான் நம்ம கேட்குறோம். இந்த நிதிநிலை அறிக்கை, இந்த பட்ஜெட்டில் தயவுசெய்து இதை வச்சுக்கோங்க. ஒரு உசிலம்பட்டிக்காரனோ, ஒரு மண்ணச்சநல்லூரோ, ஒரு கும்மிடிப்பூண்டோ, ஒரு திருவள்ளூரோ, ஒரு திருச்சுழியோ, நரிக்குடியோ, இங்கே இருக்கக்கூடிய ஒருவனுடைய மறைமுக வரியும் நேர்முக வரியும் ஜிஎஸ்டியோ எல்லாமே நம்ம அதிகமாக கொடுக்குறோம். எல்லாமே இவனுடைய நுகர்வின் மூலம், தமிழ்நாட்டில் உள்ளவர்களுடைய அந்த கிராமத்தில் நடுத்தர வர்க்கம், ஏழை எல்லாருடைய நுகர்வின் மூலமாக இந்திய ஒன்றியத்திற்கு அதிகமாக போய்கிட்டு இருக்கு.
ஆனால் நம்மளை விட மூணு மடங்கு மக்கள் தொகை கொண்டவன் நம்மளோட பதினாறு பர்சன்டேஜ் கூட வசூலிச்சு தரமாட்டேங்கிறாங்கிறது தான் இங்கே பிரச்சனை. இதனால தான் ஜிஎஸ்டி வரி வசூல்லாம் நாங்கள் வெளிப்படையாக அறிவிக்க மாட்டோம்னு வேறு அவங்க சொல்கிறாங்க. ஸோ இந்த அரசியலை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லை, நான் தமிழ்நாட்டுக்காக மட்டும் இல்லை, தமிழ்நாட்டின் ஜிஎஸ்டி ஊபியோட மூன்று புள்ளி ஏழு மடங்கு அதிகம். டெல்லி மற்றும் மகாராஷ்டிராவின் த தனிநபர் ஜிஎஸ்டி ஊபியோட ஏழு புள்ளி ரெண்டு மற்றும் ஐந்து புள்ளி எட்டு விழுக்காடு அதிகம். பாருங்கள், மகாராஷ்டிரா வந்து ஏழு புள்ளி ரெண்டு அதிகம், அது ஒரு நான் ஹிந்தி ஸ்டேட்டு, அது வந்து ஊபியோட ஏழு புள்ளி ரெண்டு அதிகம் மற்றும் ஐந்து புள்ளி எட்டு எங்கே டெல்லி வந்து அஞ்சு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் அதிகம் ஊபி. ஆனால் இவங்க எல்லாருடைய உழைப்பு, உற்பத்தி, வரியெல்லாம் வாங்கி எங்கே ஊபிங்கிற ஒரு ஸ்டேட்டுக்கு போகுது, பீகாருக்கு போகுது, மத்திய பிரதேசத்துக்கு போகுது, ராஜஸ்தானுக்கு போகுது. இதைத்தான் நான் பேசுகிறேன். பாதிக்கப்பட்டவர்கள் தரப்புலேருந்து நம்ம பேசுகிறோம். அவர்கள் எடுத்துக்கொண்டுக்கிட்டு எங்கள் எங்களை பாதிப்பை ஏற்படுத்துகிறீர்கள் என்று நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். இதை பேசுனா நீங்கள் தமிழ்நாடு பேசுகிறீங்க, தமிழனா பேசுகிறீங்கிற மாதிரி வேறு மாதிரி அந்த பிரச்சனையை ட்விஸ்ட் பண்ணி கொண்டு போயிடுவாங்க. அதனால தான் நான் மற்ற மாநிலத்தில் உள்ள விழுக்காடையும் ஒப்பிட்டு பேசுகிறேன். அப்போ இப்படியாக தொடர்ச்சியாக ஜிஎஸ்டி வரி விதிப்பு அப்படிங்கிறது இங்கே நடந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சுரண்டலாகவே நடந்துக்கிட்டு இருக்குது. ஜிஎஸ்டிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார பயங்கரவாதம். இப்போ நீங்கள் ஜிஎஸ்டி கொண்டு வந்தீங்கன்னா கொண்டு வந்தது மன்மோகன் சிங்கா, காங்கிரஸா, பிஜேபியான்னு டிபேட்டுக்குள்ளே போயிடுவாங்க. நான் என்ன கேட்குறேன், யார் கொண்டு வந்தா என்னங்க, இன்றைக்கி நடைமுறையில் அது தெரியுது. இந்த விஷயங்கள்லாம் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, இதை எப்படி நம்ம சரி செய்ய முடியுங்கிற விஷயம் வந்து வருது. த எந்த மாநிலம் அதிகம் ஏற்றுமதி பண்ணுது, எங்கே அதிகம் இறக்குமதி பண்ணுது, அப்போ அந்த அடிப்படையில் கொடுக்கணும். ஜிஎஸ்டி வசூலில் தொண்ணூத்தாறு பர்சன்டேஜ் பங்கு வகிக்கும் இருபத்தோரு மாநிலங்கள் கொண்ட பட்டியலில் குஜராத் மாநிலம் அதிகமாக ஏற்றுமதி செய்யுது. மகாராஷ்டிரா அதிகமாக கனிம வளங்களை ஏற்றுமதி செய்து நிறைய கனிம வளங்கள் ஒடிசா மாநிலங்கள் முதல் மூன்று இடத்துல இருக்குது. எது? குஜராத், மகாராஷ்டிரா. இது இன்னொரு புறம் இந்த உத்தரப்பிரதேசம், பீகார் மாநிலங்கள் அதிக அளவில் இறக்குமதி செய்யும் மாநிலங்களாக உண்டு. அடிப்படையிலே வேறுபாடாக இருக்குது. அதாவது உற்பத்தி அதிகமாக தந்து வரி ஈட்டுகின்ற வகையிலேயே தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, குஜராத் மாதிரியான மாநிலங்கள் மற்றும் தென்னிந்திய மாநிலங்கள் இருக்குது. ஆனால் அடிப்படையில் உற்பத்தி தர முடியாத நிலையில் உற்பத்தி வரி எல்லாவற்றையும் பலன் பெறுகின்ற வகையில் மட்டுமே அந்த இந்தி பேசுகிற மாநிலங்கள் இருக்குது. அது எல்லா விதத்துலையும் நீங்கள் ஏற்றுமதி எடுத்துக்கோங்க, இறக்குமதி எடுத்துக்கோங்க, வரி வசூலிப்பு முறைன்னு எடுத்துக்கோங்க, எல்லா விதத்துலையும் பயங்கரமான ஒரு வேறுபாடு இருக்குது. இந்த நிலையில் தனிநபர் வருமானம், தனிநபர் நுகர்வு, தனிநபர் வரி கணக்கீட்டின் அடிப்படையில் ஒரு மாநிலத்தினுடைய உற்பத்தி முறை, அதனுடைய வரி பகிர்வு, இதையெல்லாம் ஒப்பிட்டு இது எப்படி யாருக்கு எவ்வளவு சேரணும், யாருக்கு நியாயமாக சேரணும் என்று சொல்வதுதான் சரி. இந்த அரசியலைத்தான் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கட்சிகளும் நியாயம் பார்த்தா தமிழ்நாட்டில் உள்ள பாஜக காரங்களும் இதை பேசணும். ஏன்னா இது ஏதோ பாஜக ஆன்டி பாஜக, இது திமுக கேட்குது, திக கேட்குது பிரச்சனை கிடையாது. தமிழர்களுக்கான பொருளாதார சுரண்டல் இது. இங்கே உள்ள க இடதுசாரிகள் கேட்கணும், பாஜக கேட்கணும், காங்கிரஸ் கேட்கணும், திக, திமுக, அதிமுக கட்சி வேறுபாடு என்று எல்லாரும் கேட்கணும். நம்முடைய தலைமுறையே அழிக்கக்கூடிய வேலை, நம்மளுடைய பொருளாதாரத்தை காலி செய்யக்கூடிய வேலை, நம்முடைய தொழிற்சாலைகள், தொழில் தொழில் ஈடுபடுகிற தொழிலாளிகள், முதலாளிகள் எல்லோருக்கும் ஆபத்து.
ஸோ இந்த முறையை எதிர்த்து இதை நியாயம் கேட்டு நம்ம குரல் கொடுக்கணும். இந்த நிதிநிலை அறிக்கையில் பட்ஜெட்டில் இந்த கோரிக்கையை ஜிஎஸ்டி மூலம் நடைபெறுகின்ற அந்த பொருளாதார பயங்கரவாதத்தை வைக்கணும். இதனால் தமிழ்நாடு பாதிக்கப்படுகிறது, இந்தி பேசாத மாநிலங்கள் பாதிக்கப்படுது, தென்னிந்தியா பாதிக்கப்படுது, இவ்வளோ கொடுத்துட்டு இவ்வளவு இழக்கிறோமே அப்படிங்கிற விஷயத்தை கேட்கணும். தயவு செய்து இது ஒரு நீதிமானாக நியாயமானாக இருந்து எந்த கட்சியாக இருந்தாலும் இது கேட்பது சரியா தப்பா அப்படிங்கிறத நீங்கள் பதிவு செய்யுங்க. நான் ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஊடகவியலாளருங்கிற முறையில் மட்டுமல்லாமல் பாதிக்கப்பட்ட மாநிலம் என்ற அடிப்படையிலும் தமிழ்நாட்டுக்கு சார்பாக இருந்து இதை கேட்டுக்கிறேன். இந்த தரவுகள் ஆதாரங்களை நீங்கள் எடுத்து போட்டு இன்னும் தொடர்ச்சியாக மக்கள்கிட்ட இதை பரப்புரை செஞ்சு நிதிநிலை அறிக்கை பட்ஜெட்டில் நமக்கு நியாயம் வேணும், நிர்மலா சீதாராமன் இதை செய்யணும், பிடிஆர் கேட்டிருக்காரு, தங்கம் தென்னரசு கேட்டிருக்கிறாங்க, இதை இபிஎஸும் கேட்கணும், பாமக உட்பட இதர எதிர்க்கட்சியிலும் இதை கேட்கணுங்கிற கோரிக்கையும் இந்த இடத்துல நான் முன்வைக்கிறேன். இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.